எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மாலை வணக்கம் மக்களே, மாணாக்கர்களே. இன்று நல்ல உங்களுக்கு இன்று மாலை மறுமுறையும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு இப்போதைக்கு நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு பதிவு உங்களுக்கு இப்போ கொடுக்க போறேன். என்ன பதிவுன்னு கேட்டீங்கன்னா, சந்தன சூரணம். சந்தன சூரணம் உங்களுக்கு நம்ம பண்றது சந்தன சூரணம். நல்ல ஒரு அருமையான பதிவு. அந்த சந்தன சூரணம் என்னென்ன மருந்து, அது எப்படிலாம் செய்யணும், அது எந்தெந்த நோய்களை அது சரியாக்கும் அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் உங்களுக்கு நான் வந்து இப்போ நான் சொல்ல போகிற மக்களே. நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செய்து சாப்பிடுங்க. நல்லா சுத்தி முறைகள்லாம் நிறைய சொல்லுவேன், கரெக்டாக சொல்லுவேன். அதன் பிரகாரம் நீங்கள் செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், அற்புதமாக இருக்கும் மக்களே. என்னுடைய அனுபவம், என் குருநாதர் சொல்லி கொடுத்தது, என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு நான் வந்து அதை சொல்லித்தரேன் மக்களே, மாணாக்கர்களே. சிறப்பான நல்ல ஒரு மருந்து. நான் சொல்றத நல்லா நல்லா கவனமாக அதை நீங்கள் வந்து கவனமாக அதை பார்க்கணும், கவனமாக கேட்கணும். ஆமாம், இப்போ சாதாரணமாக ஒரு சந்தன சூரணம் செய்யறதுக்கு அதுக்கு என்னென்ன பொருள் எவ்வளோ, இப்போ என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா மக்களே, சந்தனம், நல்ல சந்தனம் ஒரு 35 கிராமு சந்தனத்தை எடுத்துங்க. இல்லைன்னா ஒரு 50 கிராம் சந்தனத்தை எடுத்துங்க போதும். 50 கிராமு சந்தனம், ஒரிஜினல் சந்தனம். இந்த சந்தனக்கட்டையாக எடுத்தாலும் எடுத்துக்கங்க, இல்லை உங்களுக்கு ஒரிஜினல் பவுடர் கிடைச்சாலும் எடுத்துக்கங்க. இல்லைன்னா ஒரிஜினல் சந்தனத்தை வாங்கி நீங்கள் கல்லில் இழைக்கணும். நல்லா கல்லில் போட்டு நல்லா இழைச்சி சாந்தாக்கி காய வச்சு அப்புறமா சேர்த்துங்க. அதில் நல்லா நைஸாக இருக்கணும். சந்தன பலகையில் நல்லா சந்தனத்தை நல்லா இழைக்கணும். நல்லா இழைச்சி அந்த எடுத்து அதை நீங்கள் எடுத்து இது பண்ணிக்கணும். அதான் சந்தன கல்லில் இழைக்கணும். சந்தனம் ஒரு 50 கிராம், கோஷ்டம் அதில் ஒரு 50 கிராம் எடுத்துங்க. கோஷ்டம் 50 கிராம். அப்புறம் நன்னாரி. நன்னாரி நல்ல ஒரு அற்புதமான மருந்து. அது உடம்பெல்லாம் வந்து உஷ்ணத்தெல்லாம் குறைக்கக்கூடிய சக்தி உள்ளது, குளிர்ச்சி தரக்கூடியது நன்னாரி. அந்த நன்னாரி ஒரு 50 கிராம் எடுத்துக்கங்க. நன்னாரி வேறு 50 கிராம். அடுத்தபடியாக கடுகு ரோகிணி ஒரு 50 கிராம். கடுகு ரோகிணி. கடுகு ரோகிணி வயிற்றில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியாக்கக்கூடியது கடுகு ரோகிணி. அதில் ஒரு 50 கிராம். அடுத்தபடியாக கற்பூரம். மக்களே, கற்பூரம் வந்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கணும். கற்பூரம் ஒரு 10 கிராம். கற்பூரம்னா பச்சை கற்பூரம், சாதா கற்பூரம் அல்ல, பச்சை கற்பூரம். அதிலே ஒரு 50 கிராம் எடுத்துக்கங்க. அடுத்தபடியாக சீந்தில் சர்க்கரை, அதிலே ஒரு 50 கிராம். சீந்தில் சர்க்கரைன்னா அது எப்படி பண்ணணும்? நல்லா ஒரு 2-3 கிலோ வந்து நிறைய சீந்தில கொண்டுட்டு வந்து அந்த தோலெல்லாம் மேலாக தோல் இருக்கும், அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நைஸாக வெட்டி போட்டு நல்லா இல்லை காய வச்சு இல்லை இடித்து இல்லை சூரணமாக்கி அதை தண்ணியில் போட்டு கரைச்சிங்கன்னா அது எடுத்தீங்கன்னா தண்ணியில் அடியில் படிஞ்சிருக்கும், இல்லை மாவு மாதிரி அழகாக படிஞ்சிருக்கும். அந்த இடத்துல ரொம்ப நைஸாக நல்லா வெள்ளை வெள்ளையாக நல்லா தெளிவாக இருக்கும். அந்த தெளிவு அதை எடுத்து காய வச்சு அதில் 50 கிராம் எடுத்துங்க. சீந்தில் கொடியிலிருந்து எடுக்கணும். அதற்கு பேர் தான் வந்து சீந்தில் சர்க்கரைன்னு பேர். சீந்தில் எங்கே பார்த்தா நிறைய கிடைக்கிறது.
அடுத்தபடியாக முத்தங்காசு. மக்களே மாணாக்கர்களே, முத்தங்காசு. முத்தங்காசு அப்படின்னு சொன்னா கோரைக்கிழங்கு. கோரைக்கிழங்கு அது நல்ல அற்புதமான ஒரு வீரியமானது, ஆண்மை குறைவை சரியாக்கக்கூடியது, நல்ல தூக்கத்தை வர வைக்கக்கூடியது அந்த கோரைக்கிழங்கு. உடம்புல இருக்கிற துர்நாற்றங்கள் எல்லாம் போகக்கூடியது கோரைக்கிழங்கு. அது பேர் தான் முத்தங்காசுன்னு பேரு மக்களே மாணாக்கர்களே. அந்த கோரைக்கிழங்கு ஒரு 50 கிராம் எடுத்துங்க அதனுடைய பவுடர். அடுத்தபடியாக மஞ்சள். மஞ்சள் ஒரு 50 கிராம் எடுத்துங்க. அடுத்தபடியாக இலுப்பை பூ, கடையில் நாட்டு மருந்துகளை கிடைக்கும், கேட்டீங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா இலுப்பை பூவெல்லாம் வந்து உங்களுக்கு புரட்டாசி மாசம், ஆவணி புரட்டாசியில் தான் உங்களுக்கு கிடைக்கும் இலுப்பை பூ. அதிலே நீங்கள் பார்த்து கீழே கொட்டி கிடக்கும். அந்த பூவை கொண்டுட்டு வந்தேன்னா இல்லாத ஊருக்கு இலுப்பப்பூ சர்க்கரை. இலுப்பப்பூவில் மருத்துவ குணம் சார்ந்தது, நல்ல மருந்து. அதை பழசாக்கி அப்படியே கொண்டுட்டு வந்து நல்லா காய வச்சு இடித்து எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு 6 மாதம் கழித்து சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பு இருக்கும். அதை வந்து சர்க்கரையாக உபயோகப்படுத்துவாங்க. இலுப்பப்பூ காஞ்சது, அதில் ஒரு 50 கிராம். இதுக்கு பேர் வந்து சந்தன சூரணம் தான் இதுக்கு பேர். இலுப்பப்பூ 50 கிராம். அடுத்தபடியாக முந்திரி பழம். முந்திரி பழம் நல்லா காய வச்சது, அதில் வந்து ஒரு நல்ல சுக்கா நல்லா கிழிச்சு போட்டு நல்லா காய வச்சுட்டிங்கன்னா போதும். அதில் ஒரு 50 கிராம் எடுத்துங்க. ஓகே, என்ன பழம்? முந்திரி பழம் 50 கிராம். முந்திரி பழம் 50 கிராம் காஞ்சது. அடுத்தது மதுரம். மக்களே, மதுரம்னு சொன்னா அதிமதுரம். மதுரம்னா இனிப்பு. மதுரம் 50 கிராம். மதுரங்கிறது அதிமதுரம். அது அதிமதுரங்கிறது குண்டுமனுடைய வேறு தான், வெள்ளை குண்டுமனுடைய வேறு தான் அது அதிமதுரம். அந்த மதுரத்திலே, அந்த அதிமதுரத்திலே ஒரு 50 கிராம் வாங்கி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பூலான் கிழங்கு, பூலான் கிழங்கு அது நாட்டு மருந்துகளை கிடைக்கும், வாங்கிக்கோங்க, அலைய வேண்டியதில்லை. அதிலே ஒரு 50 கிராம் வாங்கி கொள்ளுங்கள். பூலான் கிழங்கு 50 கிராமு. அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. ஏலக்காய் 50 கிராம், நல்லா முத்தன காயை, நல்லா உள்ளர விதை இருக்கிற மாதிரி அந்த ஏலக்காயை வாங்கிக்கோங்க. 50 கிராம் ஏலக்காய். அடுத்தபடியாக தாமரை கிழங்கு. தாமரை கிழங்கு, தாமரை கிழங்கு காஞ்சது. தாமரை போனீங்கன்னா இன்னைக்கு அந்த அடி அந்த கிழங்கு மாதிரி இருக்கும். அது அப்படியே அழகாக அந்த கிழங்கு மாதிரி எல்லாம் பிடிங்கிட்டு வந்து நல்லா நைஸாக வெட்டி காய வச்சு எடுத்துட்டீங்கன்னா சரியா போச்சு மக்களே, மாணாக்கர்களே. அந்த கிழங்கு தாமரை கிழங்கும் ஒரு 50 கிராம் எடுத்துக்கங்க. தாமரை கிழங்கு 50 கிராம். கிச்சிரி கிழங்கு, நெய் கிச்சிரி கிழங்குன்னு பேர், கிச்சிரி கிழங்கு. அதுவும் அதில் ஒரு 50 கிராம் கடையில் நாட்டு மருந்து கிடைக்கும். நெய்த்த கிழங்குன்னு பேருங்க, நெய் கிச்சிரி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. அடுத்தபடியாக முதல்ல மஞ்சள் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து மரமஞ்சள், மரமஞ்சள் அதில் ஒரு 50 கிராம் வாங்கி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக விளாமிச்சி வேறு, விளாமிச்சி வேறு அதிலே ஒரு 50 கிராம். விளாமிச்சி வேறு 50 கிராம். அடுத்தபடியாக நெல்லி வத்தல், நெல்லி வத்தல் 50 கிராம். நெல்லி வத்தலை 50 கிராமு. இந்த இத்தனை பொருளும் வாங்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக காய வைத்து தனித்தனியாக காய வைக்கணும். அதை மொத்தம் இது ஒரு 19 சரக்கு. இது மொத்தம் சத்தம் 20 வரும் மொத்தத்தில் சர்க்கரை சத்தம். இதை தனித்தனியாக ஒவ்வொன்றாக காய வைத்து சுத்தம் செய்து இந்த 19 சரக்குகளையும் நல்ல கல் உரல்ல போட்டு நன்றாக அதை இடிச்சு, கல் உரல்ல நன்றாக இடிச்சு அதை நல்லா சலித்து வஸ்திரகாயம் பண்ணு. டேவேஷ் ஐயா வணக்கம் சொல்லியிருக்கிறார், அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். நல்லா கவனமாக கேளுங்க, கவனமாக கேட்டு சிறப்பாக செய்யுங்க. அவருக்கு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திபூஜா அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நல்லா கவனமாக கேட்டு சிறப்பாக இந்த மருந்துகளை செய்து வைத்துக்கொண்டு மொத்தம் அந்த ஒரு 19 சரக்கு நல்லா இடிச்சு கல் உரல்ல அதை நல்லா சலிச்சு அதை வஸ்திரகாயம் செய்து அந்த எடைக்கு நிகராக சர்க்கரை, வானக சர்க்கரை, சீனி சர்க்கரை, வெள்ளை இந்த ஜீனி அல்ல, நிகராக அந்த வெள்ளம் அந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்து திரிகடி பிரமாணம் எடுத்து ஒரு வெந்நீர்லேயோ அல்லது பாலிலேயோ எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்புல இல்லை பலவிதமான 21 வகையான மேகங்கள் போகும். இரத்த வாந்தி, இரத்த கழிச்சல், ஏற்பட்ட பலவிதமான நோய்கள்லாம் போயிடும் மக்களே, மாணாக்கர்களே. பலவிதமான நோய்கள்லாம் போயிடும். எல்லாம் சிறப்பாக பண்ணுங்க. குழலியப்பன் அவர் ஒரு ஹாய் சொல்லுகிறார், அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். நன்றி.
டேவேஷ் அவர் வந்து ஒரு ஐயா வணக்கம் சொல்லிருக்கிறார். குழலி அப்பனுக்கு ஒரு மாலை வணக்கம், வாழ்த்துக்கள். நான் சொன்ன இந்த மருந்தெல்லாம் சிறப்பாக செய்து வைத்துக்கொண்டு ஒரு திரிகடி பிரமாணம், திரிகடி பிரமாணம் அல்ல வெந்நீர் அல்லது பசும் பாலில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த சீதமாக போகிறது, பாத்ரூம் போனீங்கன்னா ரத்தமும் சீதமாக போகும். ரத்த வாந்தி, ரத்த ரத்தமாக கக்கிறது அப்படியே, இது எல்லாம் சரியாகும். ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து இது. இந்த மருந்து இங்கெல்லாம் செய்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா சிறப்பாகவே இருக்கும். அதான் இதுக்கு பேர் தான் வந்து சந்தன சூரணம்னு பேர். மக்களே, மாணாக்கர்களே, சிறப்பாக செய்யுங்க. நான் இனி அடுத்த வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம். யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். திரும்பவும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.